வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு ஐம்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன்படி வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் பத்து மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்யும் யோசனைக்கு ஆதரவாக வாக்களிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக்கு தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்தமை ஆரம்பத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்த்தது. அவரது நியமனத்துக்கு எதிராக நீதிமன்றத்தின் ஊடாக கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் அதனால் யோசனைக்கு ஆதரவு வழங்குவது இயல்பானதாகும் எனவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கும் யோசனை நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில் குறித்த தீர்மானம் தொடர்பில் அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை எடுக்கவில்லை எனவும் அதன் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். தங்களது நாடாளுமன்ற குழு சரியான நேரத்தில் அது குறித்து முடிவு செய்யும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசபந்து தென்னக்கோனின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தவறான நடத்தை குறித்து விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட விசாரணை குழு அவர் மீதான குற்றச்சாட்டுகளில் அவரை குற்றவாளி என கண்டறிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டு மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய தினம் புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஆறு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வாக அறுபத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தி ஒன்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் போது இதுவரையில் நூற்றி முப்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் நூற்றி இருபத்தி ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை செம்மணியில் தற்போதுள்ள இரண்டு மனித புதைக்குழிகளை விட அயலில் மேலும் மனித புதைக்குழிகள் உள்ளனவா என்பதனை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது மேலும் பல இடங்களில் மனித எச்சங்கள் இருப்பதை ஆய்வுக்குழு கண்டறிந்துள்ளது. இதனிடையே இன்றைய தினம் முன்னதாக மனித புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஒரு வாரத்திற்கு முன்னர் வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடொன்றில் திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. திருடப்பட்ட வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தனர். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களின் வழிகாட்டுதலில் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதிய வேளாளர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலி கொடி, சங்கிலி, காப்பு உள்ளிட்ட அறுபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பெறுமதியான இருபத்தி ஐந்து பவுனுக்கு அதிகமான நகைகள் மீட்கப்பட்டது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது அமர்வுக்காக இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து கடிதம் எழுதியுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரால் சமர்ப்பிக்கப்பட உள்ள அறிக்கையில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கடிதத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் மற்றும் தூதுவரக தலைவர்களுக்கு முகவரியிட்டு இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிகளும் மத தலைவர்களும் நூற்றி பதினைந்து சிவில் அமைப்பினரும் இணைந்து குறித்த கடிதத்தில் கையொப்பமிட்டுள்ளன. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள், பொறுப்பு கூறல் தொடர்பில் தீர்மானம் மற்றும் உறுதியான நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்கனவே வலியுறுத்தியமை தொடர்பில் கடிதத்தின் ஆரம்பத்திலேயே நினைவுபடுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விடயங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச் சபைக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் பரிந்துரைப்பதற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டமை தொடர்பிலும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையின் இறுதி யுத்த கால பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபை தமது செயல்பாடுகளில் தோல்வி அடைந்ததையும் அது இலங்கையின் பொறுப்பு குரலை உறுதி செய்வதில் தோல்வி அடைந்தமையையும் நினைவூட்டுவதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இனவரி, சர்வாதிகாரம் மற்றும் ஜனநாயக விரோத ஆட்சிகள், தண்டனை இன்மை என்பவற்றின் அடிப்படையில் பெருமளவிலான அட்டூழியங்களை செய்ய துணிச்சல் ஏற்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ளன. எனினும் இலங்கையில் உண்மையான பொறுப்பு கூறல் இடம்பெறவில்லை என்பதனை உணர்ந்து அறுபதாவது கூட்டத்தொடரில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்ற வேண்டும் என குறித்த கடிதத்தில் உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கும் செயல்முறையை தாமதமின்றி முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தமது அறிக்கையில் உள்ளடக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் உள்ளக பொறிமுறை என்ற விடயத்தை முற்றாக எதிர்ப்பதாகவும் கடிதத்தில் இலங்கை தமிழ் அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. உள்நாட்டு பொறிமுறை என்ற அடிப்படையில் சுயாதீன அரச வழக்கு தொடுநர் அலுவலகத்தை ஸ்தாபிக்கும் தீர்மானமானது எந்த விதத்திலும் பொருத்தமற்றது ஒன்றாகும் எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தொடர்ந்தும் பன்னிரண்டு ஆண்டுகளாக உலகின் மிகப்பெரிய தொழில்துறை ரோபோ சந்தையாக சீனா மாறியுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு சீனாவில் தொழில்துறை ரோபோக்களின் விற்பனை மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் யூனிட்களை எட்டியுள்ளது. உலகில் மிகப்பெரிய ரோபோ உற்பத்தி நாடான சீனா இரண்டாயிரத்தி பதினைந்தில் முப்பத்தி மூன்றாயிரம் யூனிட்டுகளிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் யூனிட்களாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வளர்ச்சி தானியங்கி தொழில்நுட்பங்கள், ஏஎல் ஒருங்கிணைப்பு, செயற்கை நுண்ணறிவு தொழில்துறை திட்டங்கள் மற்றும் மிக உற்பத்தி திறன் போன்றவற்றின் காரணமாக நிகழ்ந்துள்ளதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். சிறுநீரக நோய்களால் உலகளவில் கோடிக்கணக்கான மக்கள் பாதித்து வருகின்றன. இந்த நிலையில் மருத்துவ உலகில் முக்கியமான மைல்கல்லாக செயற்கை சிறுநீரகம் உருவாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவையும் தென்கொரியாவையும் சேர்ந்த விஞ்ஞானி குறித்த செயற்கை சிறுநீரகத்தை உருவாக்கியுள்ளார். குறித்த செயற்கை சிறுநீரகம் உண்மையான சிறுநீரகத்தை போலவே தொண்ணூறு வீதம் செயல்படும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.